இப்போ எத்தனை வருஷமாக மாடு விட்டுட்டு இருக்கிறீங்க?
எங்களுடைய தாத்தா தலைமுறையிலேருந்து மாடு விட்டுட்டு இருக்கோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா விட்டுட்டு இருக்கோம்.
அப்படிங்களா? நீங்களும் இதே ஊர் தானா?
நான் காரப்பட்டு நவாபாளையத்துக்கு வந்திருக்கிறோம்.
இப்போ அங்கேருந்து இங்கே வந்துருக்கிறீங்க மாடு விடுறதுக்கு.
ஆமாம், வந்து
ஓகே ஓகேங்க. இப்போ மாடு விட எவ்வளோ நேரம் ஆகும்?
இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் மாடு விட்டுட்டாங்க.
ஓகே ஓகே
ஆனால் நம்ம வந்து ஒரு 10 மணிக்கு மேலே மாடு விடலான்னு வெயிட் பண்ணுறோம்.
ஓகே. அங்கே போனால் லேட் ஆகுறதா இங்கே வெயிட் பண்ணுறீங்க?
அப்படி இல்லை, நம்ம மாடு கூட்டம் தான் மாடு நல்லா போகும். அதுவும் இல்லாமல் பிசு கிளிப்பு இல்லாமல் நம்ம மாடு போகிறது.
ஓகே ஆ
மற்றவங்களாம் பிசு கிளிப்பு போட்டு விடுவாங்க, நம்ம அந்த பிசு கிளிப்பு இல்லாமல் போகிறது.
ஓகே.
கூட்டம் இருந்தால் மட்டும்தான் நல்லா போகும் மாடு. அதனால
மாட்டோட பேர் என்னங்க?
காரப்பட்டு மின்னல் ராணி.
மின்னல் ராணி.
ஆமாம் ஆமாம்.
அருமையான பேர். சூப்பர் சூப்பருங்க. மாடு இதுக்கு முன்னாடி ப்ரைஸ் விட்டுருக்கீங்களா?
ஆ, விட்டுருக்கோம்.
ஆ, ஆல்ரெடி போயிருக்க மாடு, எக்ஸ்பீரியன்ஸான மாடு.
ஆமாம், போயிட்டு தான் இருக்கு.
ஓகே ஓகேங்க. இப்போ நீங்கள் காலையில் எவ்வளோ நேரத்துல வெயிட் பண்ணுறீங்க?
காலையில் மாடு ஏற்றும் போது 5 மணி.
ஓ, காலையிலே கிளம்பிட்டீங்க.
ஆமாம்.
ஓகே. இப்போ டைம் 10 மணி ஆகுது.
ஏன்னா இதுக்கு முன்னாடி தெருவெலாம் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் மாடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே ஓகேங்க.
நம்ம வரது 10:30 மணிக்கு வரோம். 5 மணிலாம் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே.
வீட்டிலேருந்து ஏற்றுறோம்.
ஆ, எத்தனை ரவுண்டு விடுவீங்க?
இங்கே ஒரு ரவுண்டு தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே
ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாடு ஒரு 2 ரவுண்டு மாடு விடுவோம்.
ஓகே ஓகேங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மாடு பிடிச்சிட்டு வந்ததில்?
அளவு கடந்த சந்தோஷம்.
Okay okay.
அதாவது காசு பணம்லாம் முக்கியம் இல்லை, அந்த ஒரு பேருக்காக தான் மாடு விடுறோம்.
ஆ ஓகே ஓகே ஓகேங்க.
ஆமாம்
ஓகே, எல்லாருமே இதை தான் சொல்கிறீங்க.
ஆமாம்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள், உங்கள் மாட்டுக்கும் வாழ்த்துக்கள்.
Okay, thank you.
மிக்க நன்றி.
ராவணா சென்ற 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 10 செகண்ட் 72 10 செகண்ட் 72 8 செகண்ட் 36 8 செகண்ட் 36. ஜாஸ்தி வேண்டாம். 8 செகண்ட் 36. ஜாஸ்தி வேண்டாம். 8 செகண்ட் 36. ஜாஸ்தி வேண்டாம். சென்ற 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 8 செகண்ட் 52 8 செகண்ட் 52.
ஏய்!
எப்போதோ தோற்றியும் இப்போதே வெல்ல செல்வம் செல்வத்தின் வாயு தன்னை சூது கொள்ள மீண்டும் தர்மமே வெல்ல ஒத்தரமாக துட்டொட்டி கல்சர் இருந்தா கட்டுவே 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 என்னடா ஆரவாரம் என்ன உத்தம ஒரு இருங்க ஏய் கைமுடிச்சா ரைட் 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 ஃபுல்லா right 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 right
Left.
பட்டி மேல நிக்கிற நண்பர்லாம் கொஞ்சம் கீழே இறங்கி ஒண்ணு இல்லை. அப்படியே மாடு பார்த்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். சேஃபு எக்ஸ்பிரஸ் கொண்டு வா. ஏமா மாடு இருக்கிறனா? சேஃபு எக்ஸ்பிரஸ் கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, 102, 102, 8 second, 62. 8 second, 62.